Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு weightlossdrink தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு weightlossdrink குடித்தா வந்துட்டு weightloss ஆகிரும் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது சொன்னாங்க, டைட்டில் வச்சாங்க அப்படின்னா தயவு செஞ்சு நம்பாதீங்க. இந்த ஒரு ட்ரிங்க்னால மட்டும்லாம் நம்ம weightloss பண்ண முடியாது. இது வந்து எனக்கு weightloss பண்ண ஹெல்ப் பண்ண ஒன் ஆஃப் the drink, அவ்வளோதான். வெயிட் லாஸ்க்கு வந்துட்டு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். weightloss பண்ணுறதுக்கு வந்துட்டு முதல் முக்கியமான விஷயம் வந்துட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா பாலை வந்துட்டு கட் பண்ணேன். நான் காலையில் ஒரு தடவை காஃபி குடிப்பேன், ஈவினிங் வந்து டீ குடிப்பேன். டீ குடிக்கலை அப்படின்னா வந்துட்டு எனக்கு தலைவலியே வந்துடும். அந்தளவுக்கு நான் டீ அடிக்ஷனாக இருந்தேன். ஆனால் வந்துட்டு சரி weightloss பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு மில்கை வந்துட்டு கட் டவுன் பண்ணிட்டேன். ஸோ காலையில் வந்துட்டு பிளாக் காஃபி கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை போட்டு எடுத்துக்குவேன், ஒயிட் சுகரும் எடுத்துக்க மாட்டேன். ஈவினிங் வந்துட்டு கொய்யா டீ, கொய்யா இலையை வச்சு டீ ரெடி பண்ணி அதை வந்து குடிப்பேன். ஸோ கொய்யா டீ வந்துட்டு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருந்தது. கொய்யா பழத்தில் வந்துட்டு எவ்வளோ நன்மைகள் இருக்கோ அதை விட 100 மடங்கு வந்துட்டு கொய்யா இலையில வந்து இருக்குது. ஸோ கொய்யா பழம் சாப்பிட்றதே ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்மளோட நாட்டுக்காய், அது சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. கொய்யா இலையிலையும் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. Vitamin C and antioxidant வந்துட்டு கொய்யா இலையிலையுமே வந்துட்டு நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு கூகுள் பண்ணி பாருங்கள், கொய்யா இலையோட பெனிஃபிட்ஸ் வந்துட்டு கூகுள் பண்ணி பாருங்கள். கூகுளே வந்துட்டு நிறையாவே கொடுத்துருப்பாங்க. அது சுகர் உள்ளவங்களுக்கு நல்லது, ப்ரெஷரை வந்து கண்ட்ரோல் பண்ணும், உங்கள் லிவரில் உள்ள கொழுப்பை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணும், நம்ம வயிற்றுல உள்ள கொழுப்பெல்லாம் கரைக்கிறதுக்கு வந்துட்டு கொய்யா டீ, கொய்யா இலை டீ வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அதுதான் வந்துட்டு என்னோட ஒன் ஆஃப் the ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். இந்த வீடியோவில் வந்துட்டு கொய்யா இலை டீ வந்துட்டு எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். டெய்லி ஒன் டைம் இதை குடிச்சு பாருங்கள், ரொம்பவே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் weightlossjourneyயில் வந்துட்டு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு என்னோடய weightlossjourney பற்றி நான் பேசுகிறேன்.
எங்கள் தோட்டத்துலேயே, எங்கள் வீட்டு தோட்டத்துலேயே வந்துட்டு கொய்யா மரம் வந்து இருக்குது. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, அந்த கட்டை ஊனி இருக்குல்ல, அதுதான் வந்துட்டு கொய்யா மரம். நீங்கள் கேட்கலாம், ஏம்மா உங்கள் வீட்டில் கொய்யா மரம் இருக்குது, அதனால் நீ கொய்யா டீ போட்டு குடிக்கிற, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். யார் வீட்லையாவது பக்கத்தில் கொய்யா மரம் இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் இலைங்களை பறிச்சுட்டு வந்து வெயிலில் காய வச்சு அதை வந்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பொடியும் நம்ம தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்துட்டு அந்த பொடியை போட்டு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வந்துட்டு நம்ம குடிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வீட்டு தொட்டியில் இப்போ இருந்தே வளர்க்க ஆரம்பிங்க கொய்யா செடியை. ஸோ அத்தை வந்துட்டு இப்போது 10 கொய்யா இலை வந்து பறிச்சிருக்காங்க. நாங்கள் 2 பேரும் குடிக்க போகிறோம். ஒரு ஆளுக்கு 5 கொய்யா இலை போதும். இப்போ நாங்கள் 2 பேர் குடிக்க போகிறதுனால 10 கொய்யா இலை வந்து பறிச்சிருக்காங்க. அதை வந்து நல்லா கழுவிக்கலாம். வீட்டு பக்கத்தில் இங்கே வேலை நடக்குது. ஸோ அதனால வந்துட்டு ஒரே மண்ணாக இருந்தது, அதனால நல்லா கழுவிட்டு வந்துட்டோம். இப்போ வந்துட்டு என்னென்னா 2 டம்ளர் வந்து தண்ணி ஊற்றுறாங்க. 2 பேர்னால 2 டம்ளர் தண்ணி ஊற்றுறாங்க. இதை நல்லா பிச்சு போட்டுருங்க.
கொய்யா இலையை வந்துட்டு நல்லா பிச்சு போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அதோட கலர் சேஞ்ச் ஆகிறது நல்லா தெரியும். இப்போ வந்து க்ரீன் கலரில் இருக்கிறது வந்துட்டு நல்லாவே சேஞ்ச் ஆகும். இதோட கலர் சேஞ்ச் ஆகி அதோட சாறு ஃபுல்லாக இழுத்துக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு இது பாதி தண்ணியாக வந்துட்டு குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம்.
எதையுமே வந்துட்டு நம்ம தொடர்ந்து ட்ரை பண்ணணும். இதை ஒரு வாரம் குடிச்சிட்டு விட்டுறாதீங்க. எதுவாக இருந்தாலுமே வந்துட்டு ஒரு 40 டேஸ் அந்த மாதிரி குடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக பெனிஃபிட் கிடைக்கும்.
இதை வந்து அப்படியே குடிக்கலாம். அப்படியே குடித்தாலும் நல்லா இனிப்பாக தான் இருந்துச்சு. எனக்கெலாம் இனிப்பு இல்லைனாலும் நல்லா வெந்நி குடிக்கிற மாதிரி நல்லா தான் இருந்தது. அப்படி உங்களால் குடிக்க முடியல அப்படின்னா வந்துட்டு இதோட தேன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஒரிஜினல் தேன் ஆட் பண்ணுங்கள். கடையில் கிடைக்கிற தேன் வந்து ஆட் பண்ணாதீங்க. அதனால வந்துட்டு எந்த யூஸுமே கிடையாது. ஒரிஜினல் தேன் கிடச்சா கண்டிப்பாக இதில் ஆட் பண்ணி குடிங்க. பார்த்தீங்களா, நல்லா கொதிச்சு இலையோட கலர் சேஞ்ச் ஆகிறது வந்துட்டு நல்லாவே தெரியும். இது யாருனாலும் வந்து குடிக்கலாம். சுகர் உள்ளவங்க, ப்ரெஷர் உள்ளவங்க யாருனாலும் குடிக்கலாம். சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருனாலும் குடிக்கலாம். இது ரொம்பவே வந்துட்டு நல்லது. இதில் இன்னொரு டிப்பும் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் மத்தியானம் லஞ்சு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு வெள்ளரிக்காய் அப்படி இல்லைன்னா ஒரு கொய்யாக்காய் வந்து சாப்பிட்டுட்டு லஞ்சு சாப்பிடுங்க. ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு அப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் வந்துட்டு அது வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெள்ளரிக்காய், கொய்யாக்காய், கொய்யாப்பழம் அதெல்லாம் வந்துட்டு இப்போ கிடைக்கும். இப்போ வெயில் காலம் தான், அது வந்து சீஸ்னல் ஃப்ரூட் தான். ஸோ அது வந்துட்டு வாங்கி சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி. இப்போ வந்து இது ஒரு 2 மினிட்ஸ் ஆறுனதுக்கப்புறம் வந்துட்டு அத்தை நல்லா வடிகட்டி எடுத்துட்டாங்க. அவங்க வந்து சுகர் சேர்த்துக்குவாங்க, அவங்களுக்கு டைஜஸ்ட் ஆகணும்னு சொல்லிட்டு. நான் வந்து எதுவுமே சேர்த்துக்க மாட்டேன், அப்படியே தான் குடிப்பேன். இதில் நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு பிளாக் கலர்லாம் மாறிடும். அப்படியே பிளாக் டீ மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. என்னால் டீலாம் குடிக்காமல் இருக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க வந்துட்டு இதில் கொஞ்சோண்டு வந்துட்டு டீ தூள் சேர்த்துக்கிட்டு நாட்டு சக்கரை இல்லை தேன் ஏதாவது கலந்து குடிச்சு பாருங்கள். பால் மட்டும் வேண்டாம். இந்த கொதிக்க வச்ச தண்ணி எடுத்து அப்படியே நம்ம தலையில் தேய்ச்சிட்டு தலை குளித்தாலும் வந்துட்டு முடி உதிராது, நல்லா வளரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்துட்டு ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். பால் கட் பண்ணால் எப்படி எனக்கு கால்சியம் கிடைக்கும்லாம் கேட்காதீங்க. பாலுக்கு பதிலாக தயிரும் மோரும் எடுத்துக்கோங்க, அது இன்னுமே ரொம்ப நல்லது.
koyatea வந்துட்டு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. இந்த koyatea வந்துட்டு எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது வெயிட்டை குறைக்கிறதுக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இன்னொரு ட்ரிங்க் என்ன அப்படின்னா வந்துட்டு கொய்யாக்காய் ஜூஸ். நீங்கள் கொய்யா பழமாகவும் சாப்பிட்லாம் மத்தியானம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி. அப்படி இல்லை அப்படின்னா கொய்யாக்காவும் சாப்பிட்லாம். கொய்யாக்காய் வந்து சாப்பிட முடியல அப்படின்னா வந்துட்டு ரொம்ப கடுங்காயாக இருந்தது அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கொய்யாக்காய் ஜூஸ் போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கொய்யாக்காவை அப்படியே கட் பண்ணி மிக்சியில் அரைச்சி அதை வடிகட்டி குடிச்சு பாருங்கள். ஜீனி எதுவுமே போட வேணாம். எதுவுமே போடுறனாலும் அது வந்துட்டு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். வேணும்னா நாட்டு சக்கரை, தேன் ஏதாவது ஆட் பண்ணிக்கோங்க. கொய்யாக்காய் ஜூஸுமே வந்துட்டு நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். அதுவுமே வந்துட்டு weightlossdrink தான், one of the weight loss drink தான். ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் என்னோடய டயட்டு அப்புறமா வந்துட்டு எக்ஸசைஸ் பற்றிலாம் வந்துட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.